Hello friends, mehndi hai rachne வாலேயோடைய இன்னைக்கு எபிசோட் 12, 13 அண்ட் 14 பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் பார்ட்டில் நான் சொல்லியிருந்தேன், நம்ம ஹீரோயினும் முழிச்சிட்டு நின்றுட்டு இருப்பா. ஐயோ மாமனார் மாமியார் வந்துட்டாங்களே, நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அந்த டைம் பார்த்து நம்ம சரோஜினி அங்கே வந்துடும். வந்த உடனே என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் மாமியார் கேட்டிருக்கிறத பார்த்துட்டு, பல்லவியால் தான் நான் தப்பிச்சேன், இன்றைக்கி நான் வேலை செய்கிற இடத்துல என்னோட ஆசிரமத்தில் ஃபங்க்ஷனு, அங்கே கேட்ரிங் செய்ய வந்தவங்க ஓடிட்டானுங்க, அந்த டைமில் பல்லவி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னா, தனியாகவே இருந்து இவ்வளோவே சமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருப்பா. இந்த பக்கம் நம்ம வில்லிக்காரி இவ எப்படி சமைச்சிருப்பா, நம்ம தான் இவளுக்கு தடங்களாம் என்னமே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு உள்ளே போயிடுறா. இந்த பக்கம் மாமியார் ரொம்ப பெருமையாக அவங்க மருமகளை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என் தங்கம் எவ்வளோ செய்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் மாமியார் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. மான்ஷியும் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. கடவுளே என்னை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவி ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கா. அப்படியே இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம பல்லவி சமைச்சது எல்லாத்தையும் பல்லவி ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கா. அங்கே சரோஜினி வந்துட்டு, இங்கே பாருப்பா, அங்கே சமைச்சது எல்லாத்தையும் நல்லபடியாக கொண்டு போய் உள்ள வை, எந்த தடங்களும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. அப்படியே நம்ம பல்லவி கிட்டே, இங்கே பாருமா பல்லவி, நீ போகணும்னு ஆசைப்பட்டனா நீ உள்ளே போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. பல்லவி சரின்னு சொல்லிட்டு மேலே ஏறுறப்போ நம்ம ஹீரோட பேர் தான் ராமசாமி தானே. ஒருத்தவங்க வந்து ராமசாமி அப்படின்னு சொன்ன உடனே, ஓ இவர் இங்கே தான் இருக்காரா, இவர் கண்டிப்பாக நம்ம ஒரு thanks சொல்லிடணும், இவர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்கிறதுக்காக ஹீரோ பின்னாடி போய் நிற்கிறா. அந்த டைம் ஹீரோவோட முகத்தில் ஒருத்தவங்க குங்குமத்தை போட்டு போயிடுறாங்க. சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. நம்ம ஹீரோவும் திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோக்கு தெரியுது அது பல்லவி தான் அப்படின்னு. ஆனால் நம்ம பல்லவிக்கு அது ஹீரோ தான் அப்படின்றது தெரியல. நம்ம ஹீரோயினையும், ஓயோ உங்கள் மேலே குங்குமம் கொட்டிருச்சா, எனக்கு தெரியும் இந்த குங்குமம் கொட்டினா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க என் கர்ச்சீஃப் இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த பக்கம் அந்த சரோஜினி வந்துட்டு, ஏன் சார் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, போய் மூஞ்சி கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவா. அவனும் போகிறப்ப அது என்னோட கர்ச்சீஃப், அதை கொஞ்சம் கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்குவா. இந்த பக்கம் அந்த ஹீரோவும் பேசாமல் போகிறான், போய் மூஞ்சி எல்லாத்தையும் கழுவுறான். இந்த பக்கம் அந்த சரோஜினியும் போய் கேட்குறா, எங்கேங்க சார் நீங்கள் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். இவ்வளோ நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும், என்னோட கேட்ரர்ஸ் வந்துட்டு ரொம்ப நல்ல சாப்பாடு சமைச்சு உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கேட்ரஸா யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு நீங்கள் வெளியே நின்னு பேசிகிட்டு இருந்தீங்களே அவங்க தான் கேட்ரஸ். அப்போ தான் அவனுக்கு புரியுது, ஓ பல்லவி தான் சமைச்சிருக்கா அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அன்பாக பரிமாறிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ பார்ப்பான். நம்ம நினைச்ச அளவுக்கு இவ கெட்டவ கிடையாது, இவ ரொம்ப நல்லவ தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இந்த பக்கம் நினச்சிட்டு இருப்பான். நம்ம ஹீரோயின் செஞ்ச வேலைக்கு அந்த சரோஜினி கொண்டு வந்து காசை கொடுப்பா. இந்தாம்மா உன்னோட காசு, நீ செஞ்சதுக்கான காசுன்னு சொல்லிட்டு அவளும் அந்த காசை நம்ம ஹீரோயினி வாங்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் காசு எடுத்து இந்த சேரிட்டி நீங்கள் இந்த ஆசிரமத்துக்காக இந்த காசை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே கொடுப்பா. உன்னோட நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப, சரி சரி நீ இந்த ஓனருக்காக சமைச்சு வச்சல அதை போய் இப்போ போய் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இந்த பக்கம் நம்ம வில்லிக்காரி அதில் ஒரு மருந்தை கலந்து விட்டுருவா. நம்ம ஹீரோக்கு தான் ஒரு வில்லிக்காரி இருக்கார்ல, அவள் தான் அந்த மருந்தை கலப்பா. கலந்து விட்டு அதில் ஒரு லெட்டரையும் வச்சு விட்ருவா. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி போகிறப்ப அவள் அங்கேருந்து போயிடுவா. நம்ம ஹீரோயினே தெரியாதனமா அந்த டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்துருவா. நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோயினி சமைச்சதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு உட்காருவான். அதில் ஒரு லெட்டர் இருக்கும், நீங்கள் பண்ணாத எல்லாத்துக்கும் thanks அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நல்லா சாப்பிடுவான். சாப்பிட்டோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது. அங்கேயே மயங்கி விழுந்துடுறான். நம்ம வில்லிக்காரி வந்து கதவை லாக் பண்ணிட்டு உள்ளே வந்து அவனுக்கே தெரியாமல் ஒரு கேவலமான ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவா அவ கூட சேர்ந்து. எவ்வளோ திமிருடா உனக்கு ராகவ், நீ தான் இந்த ஹைதராபாத்தோட டானா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னோட திமிர் எல்லாத்தையும் என்னோட காலுக்கு கீழே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. நம்ம ஹீரோ அடுத்த நாள் காலையில் எந்திரிப்பான். என்ன இப்படி தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காருவான். அந்த பிஏவும் கொண்டு வந்து தண்ணி கொடுப்பான். என்னாச்சு எனக்கு, நேற்று நான் ஆசிரமத்தில் தானே இருந்தேன், வீட்டுக்கு எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். நீங்கள் கொஞ்சம் குடிச்சிருக்கீங்க போல இருக்கு. டேய் பைத்தியமாடா, நீ ஆசிரமத்தில் இருந்தடா, நான் எதுக்குடா குடிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் குடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அப்புறம் அந்த பேச்சை அப்படியே விட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. காலையிலே ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் வருது. அது வேற யாரும் இல்லை, அந்த கடை ஓனர் தான். திருடி திருடி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நீங்கள் ஏன் அப்படி பேசுறீங்க, உங்கள் பணம் நான் இன்னைக்கு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு இப்போ என் பணம் வரல அப்படின்னா உன்னை நான் எடுத்தேன் பார்த்தியா வீடியோ, அதை நான் எல்லா நியூஸ் பேப்பருக்கும் டெலிவிஷனுக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுத்துவான். நம்ம ஹீரோயினும் அந்த பணத்தை எடுத்துட்டு அவனை பார்க்கறதுக்கு போவா. இந்த பக்கம் நம்ம ஹீரோவுக்கு ஒரு இன்விடேஷன் வரும். நீங்களும் உங்கள் குடும்பமும் கண்டிப்பாக வந்துடணும் இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹீரோ அந்த இன்விடேஷன் எடுத்து பார்த்துட்டு அதில் ஃபேமிலின்னு போட்டிருந்தவொடனே இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் தனியாக போக மாட்டேன், என் ஃபேமிலி கூட தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏ கிட்ட சொல்லிட்டு போயிடுவான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவன் பணத்தை எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்றான். கொடுத்து அந்த வீடியோ டெலிட் பண்ணுங்க, நான் தான் உங்க எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லுவா. அவன் நான் இந்த மாதம் கொடுத்துட்டேன், அடுத்த மாதம் இருக்குல்ல, அடுத்த மாதம் நீ வாடகை கரெக்டாக கொடு, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவா. இவனும் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பா. கடைசி அவள் ஒரு வீடியோ எடுத்து காட்டுறா. அதில் அந்த ஓனரும் ஒரு ஃப்ராட் வேலையை பார்த்துருப்பான். இப்போ நீங்கள் என் வீடியோ அழிக்கல அப்படின்னா என் தம்பிக்கு 1 லட்சம் ஃபாலோவர் இருக்காங்க யூடியூப்ல, நான் அதில் இது எல்லாத்தையும் போட்டு விட்ருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. உடனே அவன் அதை பார்த்துட்டு அதை அழிக்கிறான். நான் இதை பண்ணணும்னு ஆசைப்படல, ஆனால் நீங்கள் தான் என்னை பண்ண வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிடுவா. இவனுங்களுக்குலாம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போவா. பார்த்தா நம்ம ஹீரோவோட வில்லிக்கறி இடிச்சிருவா. ஐயோ சாரி, நான் உங்களுக்கு தெரியாமல் இடிச்சிட்டேன்னு சொல்லுவா. அந்த வில்லிக்காரியும் பரவாயில்ல பல்லவி, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. உங்களுக்கு என் பேர் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பா. உனக்கு என்ன யாருன்னு தெரியாது, ஆனால் நீ யாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், உன்னால தான் எனக்கு பெரிய விஷயம் நடக்க போகுது, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோயினே நம்ம ராகவ் வீட்டுக்கு தான் போயிருப்பா. அவன் கொடுத்தால காசு அதை திருப்பி கொடுக்கறதுக்காக அங்கே போய் நின்றுட்டு இருப்பா. எவ்வளோ பெரிய வீடு பாரு, ஐயோ இவன் என்ன டேபிள் டென்னிஸ் கூட தனியாக தான் விளையாடுவான் போல இருக்கு, ஃபர்ஸ்ட் இவங்கிட்ட காசு கொடுத்துட்டு இங்கே வந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லி நினைப்பா. அப்போ நம்ம ஹீரோயினி அங்கே ஹீரோவோட ஃபோட்டோ பார்த்தா, நீ என்ன எவ்வளோ பெரிய ஹைதராபாத்தோட டானா வேணா இரு, ஆனால் என் முன்னாடி நீ ஒன்றும் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு இருக்க ஒரு நாள் நல்லா வச்சுக்கிறேன், பெரிய இவன் நினைப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பா. பார்த்தா பின்னாடியே நம்ம ஹீரோ வந்துருவான். இவன் என்னடா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் கேட்பான். உடனே இவ தான் பயந்து போய் பின்னாடி திரும்பி பார்க்குறப்போ அவனோட கையிலே விழுந்துருவா.
இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியும் நான் தெரியாமல் இருந்துட்டேன், நீ எதுக்கு என்ன பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெலுங்குல சொல்லுவான். அவளுக்கு ஒன்றும் புரியல. உனக்கு ஹிந்தி தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே ஹிந்தியா, ஹிந்தி எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இவளும் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் உனக்கு உன்னோட பணத்தை கொடுக்க வந்தேன், நான் கொடுத்துட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லுவா. இந்த பக்கம் வாங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லி தெலுங்குல சொல்லுவான். இதுதான் சோஃபா பைட்டோ அப்படிம்பான். அவளும் போய் உட்காருவா. உட்காந்த உடனே உன்னோட பணத்தை கொடுக்கறதுக்கு நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லுவா. சரி இருங்க நான் டீ எடுத்துட்டு வர சொல்கிறேன். இல்லை டீலாம் எனக்கு வேண்டாம். அப்புறம் யோசிச்சு, ஏய் நான் உங்கள் டீயும் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிடவா வந்தேன், நான் உன்னோட பணத்தை கொடுக்க வந்தேன், ஃபஸ்ட்டு இந்த பணத்தை புடி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்பா. எந்திரிச்சு நிற்கிறப்போ ஒரு கவர் எடுத்து கொடுப்பா. ஆனால் அது வேற கவரு.
இதுதான் பணமா அப்படின்னு சொல்லி கேட்பான். திரும்ப அதை வாங்கிட்டு இல்லை இல்லை இது நான் மாற்றி கொடுத்துட்டேன் இரு அப்படின்னு சொல்கிறப்ப பேக்கெல்லாம் கீழே விழுந்துரும். கீழே விழுந்தோடனே எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு அந்த பணத்தை அவன் கையில் கொடுத்துட்டு அவளும் அங்கேருந்து கிளம்பிடுவா. பார்த்தா அவளோட சீப்பை எடுத்து விட்டு போயிடுவா. அவனும் அந்த சீப்பை எடுத்து கூப்பிட்றதுக்குள்ளே அவள் போயிடுவா. அப்புறம் நம்ம ஹீரோக்கும் அவனோட பிஏ கிட்டேருந்து ஃபோன் வரும். ஆனால் நீங்கள் உடனே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இல்லை நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினோட வில்லிக்கறியை காட்டுறாங்க. அந்த ஓனரும் ஃபோன் பண்ணி நான் பணத்தை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். இவ்வளோ தைரியம் தான் நீ அந்த பணத்தை வாங்கியிருப்ப, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அந்த கடாயை போய் தேய் தேய்ன்னு தேய்ப்பா. அதான் அவன் புருஷன்காரன் பார்த்துட்டு ஐயோ இவன் கடாயவே இந்த தேய் தேய்க்கிறாளே, நம்ம மாட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவன் புருஷனை அவன் கூப்பிடுவா. போய் நீ என்ன பேபி அப்படிம்பா. அந்த மசாலா டப்பாவை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அவனும் அந்த மசாலா டப்பாவை எடுத்துட்டு போவான். எடுத்துட்டு போறப்ப புலம்பு புலம்புன்னு புலம்புவா. நீ நல்லது செய்யுமா, உனக்கு நல்லதே நடக்கும், நீ கெட்ட செஞ்சா உனக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ள அவளோட ஃபோனும் அதுக்குள்ளேயே விழுந்துரும். ஐயோ என்னோட ஃபோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நீ இந்த ஃபோனை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி புருஷன்கிட்ட சொல்றப்ப, இந்த ஃபோனை எப்படிமா என்னால் எடுக்க முடியும், கொதிக்குதுமா அப்படின்னு சொல்றப்போ அவளும் அவனோட கையை பிடிச்சி அந்த ஃபோனை எடுக்க வைப்பா. அப்புறம் அந்த ஃபோனை அவன் கீழே போட்டு உடச்சிருவான். அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட அம்மாவும் ராகவ் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, கீர்த்தி நான் உனக்காக தான் வரேன், நான் அவனுக்காகலாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவனும் அம்மா நீங்கள் வரதே பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்க போய் அவங்களும் ஆசீர்வாதம் பண்ண வரப்போ ப்ரெஸ்ஸுக்காரங்க எல்லாரும் ஒரே ஃபோட்டோவாக எடுப்பாங்க. உங்களுக்கு எப்படி இவ்வளோ தைரியம், ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்படி நீங்கள் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, நீங்கள் பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெஸ் மீட் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. அவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறீங்களா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஒரு ஃபோட்டோ காட்டுறாங்க. அந்த வில்லிக்காரி அந்த ஃபோட்டோ எல்லாருக்கும் அனுப்பிச்சிருப்பா, எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் அனுப்பிச்சிருப்பா. ஆனால் அவனுக்கு இது யார் பண்ணது அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க அம்மா ரொம்ப வெக்ஸ் ஆகுறாங்க, பயந்து போய் நிற்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு எல்லாரும் கேட்குறாங்க, உங்கள் பையன் நீங்கள் இப்படி தான் வளர்த்துனீங்களா, இல்லை உங்கள் புருஷன் அப்படி இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவனுக்கு கோவம் வந்துடுது. எல்லாரையும் அடிக்கிறதுக்கு இந்த பக்கம் ஹீரோவோட அம்மா கீழே வந்து அவங்க அடிபட்டுரும்.
போகிறான்.
அவங்கள தூக்கிட்டு அவனும் அவங்க தங்கச்சியும் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியோட வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இதை டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. பெரிய ஆள் இவன் அப்படிதான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பான். டாக்டர் வந்த உடனே என்னாச்சு என்னாச்சு என்னோட அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பான். இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வாமிட்டு இல்லை லூஸ் மோஷன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சா? ஆமாம், இப்போ தான் 2 நாளுக்கு முன்னாடி இருந்துச்சு அவன் தங்கச்சிக்காரையும் சொல்லுவா. இமீடியட்டாக அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு ஏபி நெகட்டிவ் பிளட் வேணும், நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லிட்டு போயிடுவான் அந்த டாக்டர். இந்த பக்கம் அவங்க அம்மாவும் கீர்த்தி உனக்கு எதுவும் ஆகலையேம்மா, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க ஹீரோவும் திறந்து பார்ப்பான். அம்மா நீ எதுக்கு என்னை இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துற, எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த வேண்டியதானே, இவனோட காசுல நான் இருக்கணும் எனக்கு அவசியம் இல்லை, நான் இருக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஹீரோவை பார்க்குறாங்க. ஏன்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஒரு ரெண்டு நாள் கரெக்டாக இருக்க சொன்னேன், அது கூட உன்னால முடியல, இப்படி என் மானத்தை வாங்குற, ஏன்னா நீ இப்படி பண்ணுற, இதுக்கு மேலே என் மூஞ்சியே நீ முழிக்காத, மூஞ்சில முழிக்கவே மாட்டேன், நீ இங்கேருந்து போயிரு, இல்லை அப்படின்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க. அவங்க டாக்டர் எல்லாரும் ஓடி வராங்க. கத்தி கத்தி அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. டாக்டர் எல்லாம் அவங்கள நார்மல் பண்ணி படுக்க வைக்கிறாங்க.
நம்ம தங்கச்சியும் கையெடுத்து கும்பிட்டே சொல்லிடுறா, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் நம்ம ஹீரோயினோட வீட்டை காட்டுறாங்க. அங்கே எல்லாரும் உட்காந்து நம்ம ஹீரோ திட்டிட்டு இருக்காங்க. பெரிய பணக்காரன் இல்லை, இவெல்லாம் இப்படி தான் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வில்லிக்காரோட பொண்ணும் நான் ஒன்று பண்ணுறேன், நான் அவன்கிட்ட போகிறேன், போயிட்டு அவனை வேணுன்ட்டு வம்புக்கு மாட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவா. நம்ம பல்லவியும் இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வில்லிக்காரியும் அதை யார் நீ சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பா. நம்ம ஹீரோயினியோட மாமியாரும் வந்துட்டு நீ பண்ணுற தப்பு, மரியாதையாக பல்லவி கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அதே மாதிரி அந்த வில்லிக்காரி வந்து என் பிள்ளை எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சண்டை போகும். இப்போ நம்ம பல்லவி வந்துட்டு வேண்டாம்மா பரவாயில்ல விடுங்க, அவ ஏதோ தெரியாமல் பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டையை நிறுத்துவா. இதெல்லாம் பண்ணது யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பிஏ கிட்ட கேட்பான். அந்த பிஏவும் இது எல்லாத்தையும் பண்ணது இந்த வில்லி தான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை காட்டுறான். ஆனால் அது கூட நம்ம பல்லவி இருக்கிறத பார்க்குறான். அப்புறமே தான் தெரியுது, ஓ இவளால தான் வந்துட்டு இதெல்லாம் நடந்துச்சா, நான் இவ ரொம்ப நல்லவன்னு நினச்சேன், ஆனால் நினச்சதை விட ரொம்ப மோசமாக தான் இருக்கா, இவளை என்ன பண்ணுறேன்னு பாரு, என் அம்மா கூட நெருங்க விடாமல் பண்ணால, ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் அம்மா என்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு நான் கால் எடுத்து வச்சாங்க, இவளை இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்படியே இந்த பக்கம் நம்ம பல்லவியை காட்டுறாங்க. அவங்க வீட்டில் கரண்ட் போயிருக்கும். எல்லாரும் போய் டார்ச் அடிச்சு என்ன ஆச்சு ஏன் கரண்ட் போயிடுச்சு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம பல்லவியும் இருங்க நான் போயிட்டு மெயின் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவா. பார்த்தா ஏதோ ஒரு உருவம் அவளை சுற்றி நிற்கிற மாதிரி தெரியும். அவளும் டார்ச் அடிச்சுட்டு பயந்துட்டே போவா. அப்புறம் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி கண்ணு திறந்து பார்த்தா ஒரு ரோட்டில் நம்ம ஹீரோ நம்மளை கட்டி போட்டு வச்சிருப்பான், வாயெல்லாம் அடைச்சி வச்சிருப்பான். அப்புறமேட்டு ஏன் இப்படி பண்ணுற, ப்ளீஸ் என்னை விடு, என் எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. உன்னை நான் சும்மா விடுவேனா, நீ தானே அவ கூட சேர்ந்துட்டு இது எல்லாத்தையும் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எவ கூட சேர்ந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கேட்பான். நான் ஒன்றும் பண்ணேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோவெல்லாம் பாரு, உன்னால தான் நான் இப்படி இந்த நிலைமையில நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஐயோ இவ யாருன்னே எனக்கு தெரியாது, அன்னைக்கு ஒரு நாள் இவன் என்னை இடிச்சான்னு சொல்ல வரதுக்குள்ளவே ஹீரோ வந்துட்டு அதை சொல்ல விடாமல் தடுத்துருவான். தடுத்து நீ இதை பண்ணல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு லாரியை வச்சு அவளை இடிக்கிறதுக்காக அங்கேருந்து வேகமாக கொண்டு வருவான். இடிக்க வரும் அப்படின்னு நினச்சி அவ நம்ம ஹீரோயினி கண்ணை மூடுவா. கண்ணை திறந்து பார்த்தா நம்ம ஹீரோ நின்னுட்டு இருப்பான். அவ்வளோ சீக்கிரம் உன்னை சாக விட்டுருவானா, நீ இந்த ராகவ் ராவோட எதிரி இல்லை, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவனும் தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் இது எதுவுமே பண்ணலை, நீ நினைக்கிற மாதிரி ஆள் நானும் கிடையவும் கிடையாது அப்படின்னு சொல்லுவா. அவன் இந்த நடிப்புல நீ வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ, நான் என்ன பண்றேன்னு பாரு, இதுக்கு மேலே நீ உன் வாழ்க்கையை ஏன்டா வாழ்றேன்னு சொல்லிட்டு நீ ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து சாவ, நீ என்னை பகைச்சிக்கிட்டல்ல உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி வீட்லேயும் நம்ம ஹீரோயினி எங்கே போனால் இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பாங்க. பார்த்தா அவள் இருக்க மாட்டா. அவங்க எல்லாரும் எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு இல்லை பல்லவி இங்கே எங்கேயும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. உடனே அவங்க மாமனார் நான் போயிட்டு ஒன்று பண்ணுறேன், எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்க. அந்த டைமில் நம்ம ஹீரோயினி உள்ளே வரா. முகம் எல்லாம் ஒரு மாதிரி கருப்பாகி ரொம்ப பயந்து போய் வரா. என்னம்மாச்சு பல்லவின்னு கேட்குறப்பவே அங்கேயே மயங்கி விழுந்துடுறா. எல்லாரும் சேர்ந்து அவளை படுக்க வச்சிருக்காங்க. படுக்க வச்சிருக்கப்ப திடீர்னு எழுந்துச்சு ரொம்ப சத்தமாக கத்துறா. கத்தி என்னம்மா ஆச்சு பல்லவின்னு சொல்லிட்டு மாமியார் கேட்டவொடனே அந்த ட்ரக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, லாரி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்கிறப்ப என்னது ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் நெஞ்சில் கை வைப்பாங்க.
இல்லை இப்போ சொன்னோம் அப்படின்னா இது எல்லாரும் இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப கவலையாக போயிடும், இல்லைன்னா ரொம்ப பயந்துருவாங்க, அவங்க ஏதாவது ஆயிரும், அதனால நம்ம இப்போ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் இபி ஆஃபீஸ் வரலும் போயிருந்தேன், அங்கே ஒரு ட்ரக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அதை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் அங்கே இருக்கவங்களாம் ஆமாம் இந்த நேரத்தில் நீ எங்கே போன ட்ரக் ஆக்சிடெண்ட்டை பார்க்குற அளவுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இல்லை இங்கே இபிஎல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு, அதனால தான் எலக்ட்ரிக் ஆஃபீஸ்க்கு போனேன். ஆனால் அந்த வில்லிக்காரிக்கு டவுட் வருது, ஆமாம் எலக்ட்ரிக் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது, ஆனால் நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வந்த அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கு நம்ம ஹீரோயினையும் இல்லை அங்கே அடிப்பட்டவங்கள நான் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்தேன், அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக சொல்லுவாள். இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் பிஏவும் போயிட்டு இருப்பாங்க. நம்ம பிஏ சொல்லுவோம், அண்ணா போதும் நான் நிறுத்துங்கண்ணா, இதனால உங்களுக்கு தேவையான பிரச்சனை தான் வரும், அதான் அந்த பல்லவி எதுவும் தெரிலன்னு சொல்கிறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு பிஏ சொல்லுவான். இல்லை அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை டார்ச்சர் பண்ணுவேன், எந்த அளவுக்கு டார்ச்சர்னா அவள் டார்ச்சரே மறந்துடுவான், அந்த அளவுக்கு அவளை நான் வாழவே விடாமல் டார்ச்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அவளை டார்ச்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட அம்மாவுக்கு நான் எப்படியாவது பிளட்டை நான் வாங்கணும், பிளட்டு எங்கேயாவது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அந்த பிஏவும் கவலைப்படாதீங்கண்ணா, பிளட்டெல்லாம் கிடச்சிரும், நீங்கள் அதெல்லாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவான். இந்த பக்கமும் பிளட் கிடச்சிரும். ஹீரோ பிளட்டை எடுத்துகிட்டு ஓடுவான். ஹீரோவும் பிஏவும் ஓடி போய் டாக்டர் இந்தாங்க பிளட்டு, சரி எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம டாக்டரும் அதெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். பார்த்தா அவங்க அம்மா ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவன் தங்கச்சிக்காரி சொல்கிறா, ராகவ் அம்மா வந்து வீட்டுக்கு போகணுன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கத்துறான், ஏன் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டேன்றீங்க, நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா, இப்போ நீங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கல அப்படின்னா நான் உங்களை வற்புறுத்தி இதை பண்ண வைக்க வேண்டிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். அவங்க அம்மாவும் இந்த வற்புறுத்துற வேலைலாம் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா என்ன நான் செத்தா சாகுறேன், உனக்கு என்னடா போகுதுன்னு சொல்கிறப்போ அவங்க தங்கச்சி அம்மா இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பிளட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கம்மா, நீ இந்த ஆப்ரேஷன் மட்டும் பண்ணிக்கோமா, நீ இல்லைன்னா நான் எப்படிமா இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா நான் செத்தாலும் சாவனே தவிர ஆனால் இவனோட காசை வாங்கி என்னோட ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்னு கத்திட்டு இருக்கப்பவே அவங்களுக்கு வயிறு வலி வந்துடும். அந்த டாக்டரும் இவங்களை உடனே எமர்ஜென்சி ரூம் கூட்டிகிட்டு போகணும், இல்லைன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து எமர்ஜென்சி வார்டு கூட்டிட்டு போகிறாங்க. அவங்க தங்கச்சியும் ஹீரோ பார்த்து அழுதுகிட்டே அந்த வார்டுக்குள்ளே போகிறா. அப்படியே இந்த பக்கம் ஹீரோவுக்கு செம்ம கோவம் வருது. நம்ம பல்லவியை காட்டுறாங்க. பல்லவி நேற்று நடந்த விஷயத்தை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பா. அந்த டைமில் அந்த வில்லிக்காரி வந்துட்டு என்னடி பண்ணுற நீ எல்லாத்தையும் கருகி வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கரண்டி தூக்கி கீழே போடுவாங்க. அதுக்கு சாரி சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் சொல்லுவா. சரி எனக்கு பாலையாவது கொடு அப்படின்னு சொன்ன உடனே இதோ தரேன் இதோ தரேன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டே தந்து அந்த பாலையும் அவன் மேலேயே கொட்டிடுவா. சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இருங்க நான் உங்களுக்கு இப்போவே தொடச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவனும் ஒன்றும் தேவையில்லை, என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, இந்த டைமில் பாலை கொட்டுறியே, யாராவது இப்படி கொட்டுவாங்களா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என் பொண்ணு நல்லா வாழக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, தயவு செஞ்சு சொல்கிறேன் என் பொண்ணு வாழ்க்கை எதுவும் கெடுத்துறாதுன்னு சொல்லிட்டு கையை எடுத்து கொண்டு போவா. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினே அழுவா, ஐயோ நம்ம மனுஷியோட கல்யாணம் வேற வரப்போதே, இந்த ராகவ் வேற என்ன பண்ணுவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நின்னுட்டு இருப்பான். இந்த பக்கம் அவன் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் வருது. எங்கேருந்து பார்த்தா அவள் கடையிலேருந்து அந்த வேலை செய்கிற பொண்ணு கிருஷ்ணான்ற பொண்ணு ஃபோன் பண்ணுவா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்பா. இதுக்கு மேலே இந்த எபிசோட கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுற வரணும் வெயிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.